கர்த்தருக்கு சோத்திரம். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். அப்பா சோத்திரம், சோத்திரம் அப்பா. அப்பா, உன் கர்ப்பம் விழுகிறதும் மலடு உன் தேசத்தில் இருப்பதில்லை என்று சொன்னீரே. ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று சொன்னீரே. அப்பா, எங்களுக்கு ஆயுசு நாட்களை பூரணப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் சந்ததியிலே அப்பா மலடு இருப்பதில்லை நீர் வாக்கு தந்திருக்கிறீரே ஆண்டவரே. ஏசப்பா அப்பா சோத்திரம். குழந்தை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக வருகிறேன் ஆண்டவரே. அப்பா, உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா சோத்திரம் அப்பா. கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதித்து கொடுக்க போகிறதற்காக நன்றி அப்பா. குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்ப்பத்தின் கனியை நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் அப்பா உம்முடைய கரத்தில் வருகிறேன் ஆண்டவரே. குழந்தைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் எசப்பா வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எசப்பா ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக்கொள்ளும்ப்பா. குழந்தைக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா தடைகளும் மாற்றுங்கப்பா. கர்ப்பத்தின் அன்னாளுடைய கர்ப்பத்தின் அடைப்பை திறந்தது போல எந்த பிள்ளைகளெல்லாம் கர்ப்பத்துக்காக காத்திருக்கிறார்களோ அடைப்பை திறந்தள்ளும்படியாய் எசப்பா ஜெபிக்கிறோம் அப்பா. வீண் அப்பா சோத்திரம் காரியங்களை அப்பா சோத்திரம் பொறுப்பெடுக்காதபடிக்கு, கவலை கண்ணீர் இல்லாதபடிக்கு கர்த்தரையே நம்பி அப்பா ஒப்பு கொடுக்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் எல்லாம் கூடும் என்று அப்பா விசுவாசித்து பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தாரும். அப்படியே நீர் ஆசீர்வதிக்க போகிற மேலான கிருபைக்காய் சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க, நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. ஆமேன் அப்பா சோத்திரம். குழந்தைக்காக கண்ணீரோடு அப்பா கவலையோடு இருக்கிற பிள்ளைகளை ஏசப்பா நீர் ஆற்றும்படியாக தேற்றும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா கர்ப்பத்தின் கனியை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஏசப்பா உடைய பாதத்தில் கேட்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீரே அப்பா. கர்ப்பத்தின் கனியை தந்து ஆசீர்வதிக்க முடியாது அப்பா. உடைய கரத்தில் வருகிற தகப்பனே, கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று எழுதியிருக்கிறதே அப்பா. நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை கிருபைக்காக நன்றி. விசுவாசிக்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். Thank you.